இன்னைக்கு RAW வை பொறுத்த வரைக்கும் மெயின் ஈவெண்ட்டாக ஒரு லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச் யார் யாருக்குன்னா BRAUN STROWMAN VS BRANSOREED, இவங்க ரெண்டு பேருக்கும் நடைபெற்ற மேட்ச். இந்த மேட்ச் உண்மையிலே மெயின் ஈவெண்ட்டுக்கு ஒர்த்தான மேட்சா. ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு. ரெண்டு பேருமே பயங்கரமாக ஒவ்வொரு இடத்துலையும் போய் டேபிளை உடச்சிக்கிறது, அதை உடச்சிக்கிறது, பேரிகேடை உடச்சிக்கிறது. ஒரு கட்டத்தில் பிரான் ஸ்ட்ரோமன் வச்சு பிரான்சன் ரீட் பேரிகேடை உடைப்பார், ஆடியன்ஸ் சைடோட தெரிச்சுக்கிட்டு போய் விழுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் கேட்டீங்கன்னா, அங்கே உள்ள செக்யூரிட்டிஸ்லாம் வந்து தடுக்க வருவாங்க. ஆடம் பேர்ஸ் அடிக்க போகிற அடிக்க போயிடுவாரு. யாருன்னு கேட்டீங்கன்னா பிரான்சன் ரீட். இதை பார்த்துட்டு க பிரான் ஸ்ட்ரோமன் அங்கிருந்து மேலே ஏறி குதிப்பார். அதுக்கப்புறம் ரிங்கு உடஞ்சித மூமெண்ட்லாம் பயங்கரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஷாக்கிங்கா யாரும் எதிர்பார்க்காத விதமாக தடுமாறிக்கிட்டு இருந்த ரெண்டு பேரையும் seth Rollins ஒரு கட்டத்தில் உள்ற வந்து பிரான்சன் ரீடுக்கு தன்னோட கிராம் ஸ்டாம்பை வந்து ஸ்டீல் ஸ்டெப்ஸோட போட்டுருவார். போட்ட உடனே அந்த மேட்ச்ல அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சுன்னா பிரான் ஸ்ட்ரோமன் தடுமாறி தடுமாறி எந்திரிச்சு நிற்பார். எந்திரிச்சு நின்னோடனே ரெஃப்ரியோட டென் கவுண்ட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பிரான் ஸ்ட்ரோமன் கீழே வந்துடுவார். இந்த மேட்ச்ல வந்து பிரான் ஸ்ட்ரோமன் வின் ஆயிடுவார். இந்த மேட்ச் ஃபுல்லாவே தரமா இருந்துச்சு. லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங்கான ஒர்த்தான மேட்சாக இருந்துச்சு. இதுதான் இன்னைக்கு RAW வோட மெயின் ஈவெண்ட் நடந்துச்சு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெஸ்லிங் நியூஸ் தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.